அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு ஜனவரி மாசம் 11ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல நமக்கு சனி மகா பிரதோஷம் இருக்கு. இந்த நாள் கோடியில வரக்கூடிய ஒரு அபூர்வமான நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற 2 வார்த்தைய ஒரே ஒரு முறை மட்டும் இந்த இலையில நீங்க எழுதினாலே போதும், நீங்க வேண்டியது கிடைக்க இது ஒரு அற்புதமான வாய்ப்புன்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு சனி மகா பிரதோஷம் இருக்கு. இந்த 2025வது வருஷத்துல வரக்கூடிய முதல் பிரதோஷம் இது. முதல் பிரதோஷமே நமக்கு சனிக்கிழமையில வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா தட்சிணாயன காலத்துல வரக்கூடிய கடைசி பிரதோஷம் இது. அதே மாதிரி மார்கழி மாசத்துல வரக்கூடிய கடைசி சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் இது. அந்த வகையில இந்த சனி மகா பிரதோஷம் நமக்கு ஒரு விதத்துல முதல் பிரதோஷமாவும் இன்னொரு விதத்துல கடைசி வாய்ப்பாவும் இருக்கு. அந்த வகையில இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல 111ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு தேதியில 9 9ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இந்த வருஷம் 2025 இதோட கூட்டுத்தொகைன்னு பார்த்தா நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். இன்னைக்கு நமக்கு மார்கழி மாசம் 27ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 9ன்னு வரும். அந்த வகையில இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கைகள் இருக்கு. இப்படிப்பட்ட சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராது. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு 111 போர்ட்டல் இருக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்க்க வேண்டிய ஒரே ஒரு பொருளை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை நீங்க பார்த்தா கூட அந்த தண்ணீரை நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி முகம் கை கால் கழுவுறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அற்புதமான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச வசிய நாள்ல நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற மாதிரி ஒரே ஒரு முறை எழுதி உங்க பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும். ஒரே நாள்ல பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சாதாரணமா வரக்கூடிய பிரதோஷ நாளை காட்டிலும் சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த நாள்ல நாம சிவபெருமானுக்கான வழிபாடுகளை செய்யும் போது 5 வருடம் பிரதோஷ வழிபாடுகளை செஞ்சதற்கான முழு பலனும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல தேவர்கள் முதல் அனைத்து தெய்வங்களுமே சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை கண் குளிர தரிசனம் செய்வாங்களாம். அந்த வகையில இந்த நேரத்துல நாமும் சிவபெருமானுக்கான வழிபாடுகளை செய்யும் போது சிவபெருமானோட பரிபூரணமான அருளும் மற்ற தெய்வங்களோட அருளும் ஒன்னா சேர்ந்து நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த பிரதோஷ நேரம், அதாவது சாயங்காலம் 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமா இருக்கு. இந்த நாள்ல சிவன் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க தவறாம சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கான பொருள்ல ஏதாவது ஒன்ன வாங்கி கொடுங்க. ஏன்னா சிவபெருமான் அபிஷேக பிரியர். இப்படி அபிஷேகத்துக்கான பொருளை நாம வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை நாம கண்குளிர தரிசனம் செய்யும் போது சிவபெருமானோட மனம் குளிர்ந்து நாம வேண்டிய வரத்தை நமக்கு நிச்சயமா கொடுப்பாரு. அந்த வகையில இந்த நாள்ல பால், தயிர், தேன், இளநீர் இப்படி உங்களால என்ன பொருளை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் அர்ச்சனை பண்றதுக்கு வில்வ இலைகள், அது கூடவே நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல்லையும் மறக்காம வாங்கி கொடுங்க. அடுத்ததா உங்களால முடியும்னா நாளைய நாள்ல தாமரை பூவை வாங்கி சிவபெருமானுக்கு நீங்க கொடுங்க. இப்படி உங்களால எந்த பொருளை வாங்கி கொடுக்க முடியுமோ அதை மன நிறைவோட வாங்கி கொடுங்க. நிச்சயமா அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அடுத்ததா இந்த பிரதோஷ நாள்ல நாம சிவபெருமானுக்கான வழிபாடுகளை செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும். இந்த பிரதோஷம்ங்கிற வார்த்தைக்கே பிறவி தோஷங்களை கூட நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்னு அர்த்தம். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கிறதுக்கு இந்த நாள்ல மறக்காம சிவபெருமானுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யுங்க. சனிக்கிழமையோட பிரதோஷம் வந்திருக்கிறனால சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் கூட நமக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். சிவபெருமானோட பரிபூரணமான அருள் இருந்துட்டாலே எந்த ஒரு தோஷமும் நமக்கு இருக்காது. அந்த வகையில நாளைய நாள தவற விடாதீங்க. சரி, நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு இன்னைக்கு எந்த இலையில என்ன வார்த்தையை நாம எழுதணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்யக்கூடாது. அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த வழிபாடை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க பூஜை அறையில இருந்து மட்டும்தான் செய்யணும். இப்போ இந்த வழிபாடை இன்னைக்கு சாயங்காலம் 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள இருக்கக்கூடிய பிரதோஷ நேரத்துல நீங்க செய்யுங்க. இப்போ இந்த டைம்ல நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நைட்டு 8 மணிக்குள்ள இந்த வழிபாடை செய்யுங்க. அதாவது இன்னைக்கு சாயங்காலம் 4:30 மணியில இருந்து 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த வழிபாடை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலை நமக்கு தேவைப்படும். ஒரே ஒரு வில்வ இலை இருந்தா கூட போதுமானது.
உங்களுக்கு வில்வ இலை கிடைக்காதுன்னா பரவாயில்ல, வெற்றிலைய பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வெற்றிலையா இருந்தாலும் ஒரே ஒரு வெற்றிலை இருந்தா போதுமானது. அடுத்ததா பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு தட்டு நமக்கு தேவைப்படும். இந்த தட்டை சுத்தம் பண்ணிட்டு இதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். அடுத்ததா நமக்கு சந்தன பேஸ்ட் தேவைப்படும். ஒரு சின்ன கிண்ணத்துல சந்தனத்தையும் பன்னீர் அப்படி இல்லைன்னா தண்ணீரை ஊத்தி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப சப்போஸ் உங்ககிட்ட சந்தனம் இல்லைன்னா பரவாயில்ல, மஞ்சள் தூள் பேஸ்ட நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த வழிபாட ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலுக்காக நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்கேத்தி வச்சுக்கோங்க. உங்களால முடியும்னா இந்த நாள்ல வில்வ இலை தீபம் ஏத்துறது நல்லது. ஒரு தட்டுல வில்வ இலைகளை பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேல அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இதனால சிவபெருமானோட பரிபூரணமான அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். சரி, இப்படி வில்வ இலைகள் கிடைக்காதவங்க சாதாரணமா எப்பயும் போல உங்க வீட்டுல பூஜை அறையில ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. இப்படி விளக்கேத்தி வச்சதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்ல முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வில்வ இலையில, அதாவது ஒரு வில்வ இலைங்கிறது 3 இலைகள் சேர்ந்ததைத்தான் நாம ஒரு வில்வ இலைன்னு சொல்லுவோம். இந்த வில்வ இலையில நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய சந்தன பேஸ்ட ஏதாவது ஒரு குச்சியில தொட்டு அந்த வில்வ இலையில சென்டர்ல மவ சிவங்கிற வார்த்தையை எழுதிக்கோங்க. அதாவது 3 இலைகள் சேர்ந்து இருக்கு இல்லையா, அதுல நடுவுல இருக்கக்கூடிய இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி மவ சிவங்கிற வார்த்தையை எழுதிக்கோங்க. இந்த சந்தன பேஸ்ட ஏதாவது ஒரு பூவோட காம்பு, அப்படி இல்லைன்னா மருதாணி குச்சி, இப்படி ஏதாவது ஒரு குச்சியை பயன்படுத்தி ஒண்ணு வெற்றிலையில, அப்படி இல்லைன்னா வில்வ இலையில இப்ப நான் சொன்ன இந்த மவ சிவங்கிற வார்த்தையை எழுதிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய தட்டுல ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை பரப்பி வச்சு அந்த பச்சரிசிக்கு மேல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய இலைய வச்சு இந்த தட்டை உங்க பூஜை அறையில வச்சிருங்க. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே மவ சிவங்கிற வார்த்தைய 10 நிமிஷம் சொல்லுங்க. இந்த வார்த்தைய பத்தி ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி 10 நிமிஷம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த தட்டு உங்க பூஜை அறையில அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில நீங்க குளிச்சுட்டு வந்துட்டு இந்த அரிசியை கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு உணவா நீங்க வச்சிருங்க. அதே மாதிரி அந்த வெற்றிலை, அப்படி இல்லைன்னா அந்த வில்வ இலைய உங்க பூஜை அறையிலேயே ஏதாவது ஒரு ஓரத்துல பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. நீங்க வெற்றிலை வச்சிருக்கிறீங்கன்னா வெற்றிலை வாடி போனதுக்கு அப்புறமா எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க.
வில்வ இலை வச்சிருக்கிறீங்கன்னா வில்வ இலைக்கு காஞ்சாலும் அதோட சக்தி இருக்கும். அதனால அத அப்படியே பூஜை அறையில நீங்க விட்டுருங்க, எதுவுமே செய்ய தேவையில்லை. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. சக்தி வாய்ந்த சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க எழுதக்கூடிய இந்த வார்த்தை நிச்சயமா சிவபெருமானோட பரிபூரணமான அருளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உங்க வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கி உங்க வேண்டுதல் நிறைவேறும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.